செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திருமாவளவனின் சுயநலம் தீயாய் கக்கிய திமுக கூட்டணி மாறுவதற்கான அச்சாரமா? அதிர்ச்சியில் உறைந்த முதல்வர். எப்போதும் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நியாயத்தின் பக்கம் நிற்பாரு, பாதிப்படைந்த மக்கள் பின்னாடி நிற்பாரு. குற்றவாளி யாரா இருந்தாலும் சரி தண்டிக்கப்பட வேண்டும். ஏன்னா குற்றவாளி சாதிக்காரனா இருந்து அவன் பக்கம் நின்னோம்னு வச்சுங்களேன், திருமாவளவனுடைய நடுநிலைத்தன்மையானது சந்தேகத்துக்கு உள்ளாகும். அது மட்டும் கிடையாது, குற்றவாளி சாதிக்காரர் என்பதற்காக அவர் சாதியை பிடிச்சுக்கிட்டு பேசினாருன்னு வச்சுங்களேன், சாதிக்காரனை எல்லாம் ஒன்று திரட்டி உண்மையை மறைக்க முயற்சிக்கின்றார் என்ற குற்றச்சாட்டும் வரும். அது மட்டும் இல்லை, திருமாவளவனே வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு எதிராக பேசுகின்ற பொழுது அடித்தட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்ரோஷம் ஆவாங்க. அதனால திருமாவளவன் அவர்கள் இந்த வேங்கவயல் பிரச்சனையில என்ன முடிவெடுக்க போகின்றார்? சத்தியமாக பாதிப்படைந்த மக்கள் பின்னாடி இருப்பாரு, குற்றவாளி பின்னாடி இருக்க மாட்டாரு, தன் சாதிக்காரனாகவே இருந்தாலும் கூட. ஏன்னா நம்முடைய சிபிசிஐடி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமான மறக்க முடியாத, அதே மாதிரி மறுக்க முடியாத ஆதாரங்களை நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையில சேர்த்து தாக்கல் பண்ணியிருக்குது. அதையெல்லாம் பார்த்தார்னா நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். திருமாவளவன் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். அதனால திமுக அரசாங்கத்தின் மீது எந்தவித சந்தேக பார்வையும் ஏற்படாது அப்படின்னு திமுக நினைத்தது. ஆனா கடைசியில திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதியின் பக்கம் நின்று இருப்பதனால திமுக தீயாய் கக்கி இருக்கிறது. வேங்கவயல் பிரச்சனையில இன்னும் என்ன ஆதாரம் கொடுக்க வேண்டியிருக்குது? ஏன் திடீர்னு இப்போ குற்றப்பத்திரிகை எதிராக திருமாவளவன் அவர்கள் பேசணும்? அதிமுக வேங்கவயல் பிரச்சனையில என்ன முடிவெடுத்திருக்குதோ அதே முடிவை தான் திருமாவளவனும் எடுத்திருக்கின்றார். அதை தாண்டி திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ப ரஞ்சித் அவர்களும் எடுத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி சமீப காலமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது விஜய் பக்கம் நெருக்கம் காட்டி திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுது. அதுவும் இந்த வேங்கவயல் பிரச்சனையில திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்கிறது. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் சொல்லிவிட்டு குற்றவாளிக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள். அதனாலதான் திமுக கூட்டணி கணக்கை மாற்றுகிறதோ விசிகா அப்படின்னு திடீர் சந்தேகம் அவங்க மேல விழுந்திருக்கிறது. இந்த ஒரு பிரச்சனையை அடிப்படையாக வைத்து அதிரடியாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணுமோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்று திமுக நினைக்கிறது. ஏன்னா வேங்கவயல் பிரச்சனையில ஏகப்பட்ட ஆதாரத்தை சிபிசிஐடி காவல்துறையானது குற்றப்பத்திரிகையாக தாக்கல் செய்திருக்கிறது. ஆனா திருமாவளவன் அவர்களும் ப ரஞ்சித் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிமுகவும் என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏயா, எவனா ஒருத்தன் மலத்தை தண்ணியில கலந்துட்டு அவனே வந்து குடிப்பானா? இதெல்லாம் சொன்னா யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? யாரையோ காப்பாற்றுவதற்காக பட்டியலின மக்களை பலி கொடுக்கின்றீர்கள். நீங்க மூன்று பேர் அடையாளம் காட்டியிருக்கின்ற மூன்று பேரும் குற்றவாளிகள் கிடையாது. ஏன்னா இந்த வேங்கைவயல் பிரச்சனையில சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றப்போகுது அப்படின்னு தெரிந்த பிறகு யாரையாவது மூன்று பேரை குற்றவாளியாக காட்டிவிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் வந்து சிபிசிஐடி இந்த மூன்று பேரையும் குற்றவாளியாக கோர்ட்டில் போய் நிறுத்துது. அதனால நீதிமன்றமானது இந்த குற்றப்பத்திரிகையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தானாக முன்வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இந்த விஷயத்தை ப ரஞ்சித் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்லியிருக்குது, திருமாவளவன் சொல்லியிருக்கிறார், அதிமுகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா உண்மையான குற்றவாளியை தப்பிக்க விட்டு விட்டு பட்டியலின சமூக மக்களை பலி கொடுக்க திமுக அரசாங்கம் துணிந்து விட்டது. அதனால சிபிசிஐடி அறிக்கையை நாங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதே மாதிரி நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டிருக்கின்றார். ஒருவேளை உண்மைக்கு புறம்பாக ஆடா சென்னை உயர்நீதிமன்றமானது வேங்கைவயல் வழக்கை சிபிஐக்கு மாத்திச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அவசரப்பட்டுத்தான் மூன்று பேரை குற்றவாளியாக கொண்டு வந்து நிறுத்துகிறதா திமுக அரசாங்கம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வழக்கை பொறுமையாக சிபிசிஐடி ஆனது கையாண்டு இருக்கிறது. ஒவ்வொன்றும் பக்க ஆதாரத்துடன் அறிவியல் பூர்வமாக நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனோம்னா இந்த குடிநீர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிராமத்துக்கு போதோ அத்தனை கிராம மக்களையும் பிடிச்சு சிபிசிஐடி ஆனது விசாரித்திருக்குது. அதில் முக்கியமாக முந்நூறு பேரை கூப்பிட்டு விசாரித்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நூற்றி தொண்ணூற்றி ஏழு செல்போனை வாங்கி அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, எண்பத்தி ஏழு டவரு, இந்த எண்பத்தி ஏழு டவர்ல இருந்து இந்த வேங்கைவயல், எறையூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க யாருக்கெல்லாம் என்னென்னலாம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கால்கள், அந்த கால்கள் யாருக்கு போச்சு யாருக்கு வந்தது என்று சொல்லிட்டு அந்த செல்போன் அழைப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஆராய்ந்திருக்கிறது. தடயவியல் சோதனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிநீரை அனுப்பியிருக்கிறது. செல்போன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தடயவியல் சோதனைக்கு அனுப்பியிருக்கிறது. இந்த தடயவியல் சோதனைக்கு செல்போனை அனுப்பின பிறகுதான் தெரிகிறது, இந்த குடிநீர் தொட்டியில மலம் கலப்பதற்கு முன்பாக பல பேரிடத்துல இந்த சுதர்சனும் முரளிராஜா அவர்களும் அதோட போச்சுன்னா முத்துகிருஷ்ணா, ஆமா, இவங்க மூன்று பேரும் பேசின விஷயங்கள் அவங்க குரல் பதிவானது சிபிசிஐடிக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, குற்றம் செய்யறவன் எவனாவது செல்பி எடுத்துக்கிட்டு குற்றம் செய்வானா?
ஆனால் இந்த சுதர்சனும் அதுக்கப்புறம் இந்த முத்துகிருஷ்ணனும் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் தொட்டியில் மலம் கலப்பதற்கு முன்பாக செல்போனில் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மலத்தை நாங்கள் எப்படி கலக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோவோ எடுத்திருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு தைரியம் பாருங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வீடியோவோ இல்லை செல்ஃபியோ எதை எடுத்தாலும் சரி நாம் டெலீட் பண்ணுற போகிறோம், காவல்துறைக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பேசின கால் ரெக்கார்டையும் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்காங்க. அவங்க எடுத்த வீடியோவையும் செல்ஃபியும் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தடயவியல் சோதனைக்கு போன செல்போன்லேருந்து மீண்டும் ரெக்கவரி பண்ணிட்டாங்க எல்லாவற்றையும். திருமாவளவன் போன்றவங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்த பிறகு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்வார்கள் என்பதனால சிபிசிஐடி காவல்துறையானது எப்படியெல்லாம் துப்பு துலக்கணும், ஏன் இவ்வளோ நாளாச்சு அப்படின்னு ஒரு நீண்ட விளக்கத்தை அளித்திருக்கின்றார்கள். இந்த முரளிராஜாவும் இந்த சுதர்சனும் முத்துகிருஷ்ணனும் எப்படி கூட்டு சதியில இறங்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோவாக வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மலம் கலந்த தண்ணியை குடித்து குழந்தைகள் பாதிப்படைஞ்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த குழந்தைகள்லாம் போயிட்டு மருத்துவ பரிசோதனை செஞ்சிருக்காங்க. ஆனால் அப்படி எந்த உடல் நல கோளாறும் ஏற்படலை. ஸோ இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு தான் சிபிசிஐடிக்கு சந்தேகம் வருகிறது. மொத்தமாக யார் மீதாவது பழி போட வேண்டும், ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கணும் அப்படின்னு இந்த முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்சன் இந்த மூன்று பேரும் யோசிச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த மூன்று பேர் வீட்டில் மட்டும் குடிக்கிற தண்ணி என்பது கேன் வாட்டரா இருந்திருக்குது, இந்த டேங்க் வாட்டரா இல்லை. இந்த சாதாரண விஷயம் கூட சிபிசிஐடிக்கு தெரியாதா? எவன் மலம் கலந்தானோ அவன் அந்த தண்ணியை குடிப்பானா? அப்போ வேற தண்ணியை தான் குடிப்பான். அந்த விஷயத்தை வைத்தே வந்து அழகா இந்த மூன்று பேரையும் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தட்டி தூக்கி இருக்கிறது சிபிசிஐடி காவல்துறை. அது மட்டும் இல்லை, இந்த சுதர்சன் இருக்கான தெரியுமா, அவன் தான் இந்த மலம் கலப்பதில் மிக முக்கியமான குற்றவாளி. அவனுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்குது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையால் அழைக்கப்பட்டிருக்கின்றான் விசாரணைக்கு. அந்த தருணத்தில் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னப்பா விசாரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த சுதர்சன் வந்து, ஏம்மா ஃபோனை வையுமா, நீ தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தீன்னா ஃபோனை புடிங்கின்னு போயிடுவாங்க. நம்ம அண்ணன் முரளிராஜா இருக்கிறார் தெரியுமா, அவருடைய ஃபோனை புடிங்கின்னு போயிட்டாங்க. முரளிராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேற பார்க்குறாரு, அவருடைய வேலை என்ன போயிடுமான்னு சொல்லிட்டு வேற பயப்படுறாரு அப்படின்னு வந்து இந்த சுதர்சன் வந்து அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசின உரையாடலையும் எடுத்து சிபிசிஐடி காவல்துறையானது வெளியே விட்டிருக்கிறது.
உடனடியாக இந்த சுதர்சனுடைய தாயார் என்ன சொல்றாங்கன்னா, ஏப்பா அடிச்சா கூட உண்மையை சொல்லாதப்பா, அசிங்கமா போயிடும்பா, அவங்க என்ன அடிச்சாலும் சரி தாங்கிக்கப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாயார் குற்றத்தை ஒப்புக்கொண்டு குறைந்த தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வரணும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. ஆனால் குற்றவாளியை காப்பாற்றும் விதமாக என்ன அடித்தாலும் சரி நீ ஒத்துக்காதப்பா அப்படின்னு சுதர்சன் தாயார் வந்து அந்த சுதர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான், சரி சரி வெய் வெய் செல்போனை பிடிங்குவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கால் கட் பண்ணிடுறான். இங்கே மட்டும் இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கல. சுதர்சனுடைய அத்தை அவங்க கிட்டையும் வந்து இந்த விஷயமானது சொல்லியிருக்கிறான். காவல்துறையானது சுதர்சனை சுத்து போடுது அப்படின்னு தெரிந்த பிறகு அவங்க அத்தையும் வந்து ஃபோன் பண்றாங்க. என்னப்பா உன்னை விசாரணை கூப்பிடலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்பா அந்த முரளி ராஜாக்கிறார்ல அவரை பற்றி சொல்லாமல் இருந்திருக்கலாமே, பாவம் பார் எந்த அளவுக்கு பயப்படுறார் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதர்சன் கிட்ட பேசுகிறாங்க. சுதர்சனை பொறுத்த வரைக்கும் ஆமாம் அத்தை பயப்படுறாங்க, என்ன பண்ணுறது, அடுத்தது என்ன விசாரிப்பாங்க போல இருக்குது, ஆனால் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவங்க அத்தை கிட்ட வந்து உறுதியளிக்கிறான். மொத்தத்தில் யாரையோ பழி வாங்க போய் அறிவுகட்ட தனமாக தான் ஊர் குடி தண்ணியிலே வந்து பார்த்தீங்கன்னா மலத்தை கலந்துருக்கிறாங்க இந்த மூன்று பேரும். ஆனால் திருமாவளவனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில பொதுச்செயலாளர் பே சண்முகமாக இருந்தாலும் சரி, ப ரஞ்சித் அவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, ஐயா இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும், சிபிசிஐடி விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிபிசிஐடி சொல்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்பு தான் இந்த வழக்கை பிரதானமாக விசாரித்து கொண்டு வருகின்ற புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் கால அவகாசம் கேட்குறாங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றதுக்கு. இதைத்தான் திருமாவளவன் அவர்கள் சுட்டி காட்டுறாரு, மற்றவங்களும் சுட்டி காட்டுறாங்க. இப்போ திடீர்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் குற்றப்பத்திரிகையை புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ற நீங்க எதற்காக அதே நீதிமன்றத்தில் எங்களுக்கு இன்னும் ஒரு மாத காலம் கால அவகாசம் வேண்டும் வேங்கவயல் வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூன்று பேரும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சு, ஆனால் குற்றவாளி யாருன்னு உங்களுக்கு தெரிந்தும் ஏன் அவங்கள கைது பண்ணல அப்படின்ற கேள்வியும் கேட்குறாங்க. குற்றவாளி யாருன்னு தெரிந்த பிறகு குற்றவாளியை கைது பண்ணி காவல்துறை தன்னுடைய கஸ்டடியில் எடுத்து அதற்கு பிறகுதானே விசாரிப்பீங்க. ஆனால் இந்த வழக்கில் யாரையும் கைது பண்ணாம நாங்கள் விசாரித்தோம், உண்மை வெளிவந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்தே வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டி ஆக்ட் அடிப்படையில் இந்த வழக்கை பதியல, அதன் அடிப்படையில் நீங்கள் விசாரிக்கல. அப்போ ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சிபிசிஐடி ஒரு கருத்துக்கு வந்தாச்சு.
என்ன கருத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த குற்றத்தை செஞ்சவங்க வேற சாதி கிடையாது, இது பட்டியலினத்தை சார்ந்தவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க முடிவுக்கு வந்துட்டீங்க. அதனால தான் இந்த வேங்கவயல் பிரச்சனையை நீங்க எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து விசாரிக்கல. அதனால இதுல ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா உண்மை ஒளிந்திருக்கிறது அப்படின்னு திருமாவளவனிலிருந்து மற்றவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் சிபிசிஐடி ஆனது ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் வெளிவிட்டு விட்டது. வேங்கவயல் பிரச்சனையில பட்டியலின மக்களை உசுப்பேத்தி திமுக எதிராக திருப்புவது திமுகவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதனால திருமாவளவன் கூட்டணிக்குள்ளே இருந்துகிட்டு திடீர்னு சாதிக்காரன் தான் தப்பு பண்ணா என்று சொன்ன பிறகு இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கின்றாரே என்று திமுக கொதித்து எழுந்திருக்கிறது. திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா, ஏயா தப்பு பண்ணவனை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதிக்காரனாவே இருந்தாலும் சரி, அதற்கான ஆதாரத்தை முன்வைக்கின்ற பொழுது நம்ம ஏற்றுக்கணும் தானே போகணும். அதனால தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்கப்பா. குற்றவாளி தண்டிக்கப்பட்டாதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை தவறு நடக்காது. நம்ம பக்கத்தில் குற்றவாளி இருந்தாலும் சரி அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணுங்க. ஏன்னா மற்ற சாதிக்காரன் தப்பு பண்ணுகின்ற போது மற்ற சாதிக்காரன் எவனும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏயா என் சாதிக்காரனையே நீ வந்து குற்றவாளி ஆக்குறியா அப்படின்னு யாரும் கேட்டது கிடையாது. இன்னொரு விஷயத்தையும் பாருங்க, திருமாவளவனுடைய சுயநலம் என்று சொல்வதற்கான காரணம், இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விஷயத்துல கைது செய்யப்பட்டவன் ஞானசேகரன். ஆனால் பாதிப்படைந்த மாணவி என்ன கம்யூனிட்டி நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஞானசேகரன் கூட பட்டியலினத்தை சார்ந்தவன் தானே. ஆரம்ப காலத்திலிருந்தே சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று பாஜகவோ அதிமுகவோ கேட்குதா இல்லையா? ஆனால் அங்கே வந்து ஆஹா வேணாம் வேணாம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடியை விசாரிக்கட்டும்பா, சிறப்பு புலனாய்வு காவல்துறையினரை விசாரிக்கட்டும்பா, சிபிஐக்கெலாம் வந்து போகக்கூடாதுப்பா. ஏன்னா குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க, விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது, ஆதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியுது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல நீங்க சிபிஐ கேட்குறீங்க அப்படின்னு அங்க முடிவெடுத்தவர் அந்த ஞானசேகரனும் பட்டியலினத்தை சார்ந்தவன் தான். ஆனா அந்த இடத்துல சிபிஐ கேட்காம வேங்கவயல் பிரச்சனைக்கு மட்டும் சிபிஐ கேட்க வேண்டிய காரணம் என்ன? அதனால இதுல சாதிய அரசியல் இருக்குது என்று திமுக நினைக்கிறது. இந்த சுயநல போக்கு கூட்டணியை வந்து பாத்தீங்கன்னா பலவீனப்படுத்திடும் அப்படின்னு நினைக்கிறது. வேங்கவயல் பிரச்சனையை பெருசாக ஊடகங்கள் பேசக்கூடாது என்றே திமுக நினைக்குது. ஆனா இங்க பட்டியலினத்தை சார்ந்த தலைவர்கள் ஒட்டுமொத்த பேரும் களத்துல இறங்கி அதை பேசுபடு பொருளாக மாற்றுகின்றார்கள். பட்டியலினத்தவர் இடையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குறாங்க. திமுக சாதி ரீதியாக பழி வாங்குறது என்ற நிலைக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். சிபிசிஐடி விசாரணை சரியில்லை, சிபிஐ விசாரணை தான் வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு நேரடியாக கோரிக்கை வைக்கின்றார் திருமாவளவன். இவர் நேரடியாக கோரிக்கை வைப்பதை விட வேங்கைவயல் வழக்கில் என்னையும் இணைச்சிக்குங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல முக்கிய ஆதாரங்கள் தருகின்றோம். இன்னைக்கு குற்றவாளியாக காட்டியிருக்கிறாங்க தெரியுமா, அவங்க குற்றவாளி கிடையாது, இவங்க தான் குற்றவாளி, எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, இவங்களை தான் தப்பிக்க வைப்பதற்காக திமுக அப்பாவி பட்டியலின மக்களை குற்றவாளியாக மாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லலாமே. அதனால திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இவ்வளவு ஆணித்தரமான டிஎன்ஏ சோதனையெல்லாம் செஞ்சு ஆதாரத்தை அறிவுபூர்வமாக கொண்டு வந்து கொடுக்கின்ற போது பட்டியல மக்களை உசுப்பேத்துற மாதிரி, ஏயா நாங்களே தண்ணியில் மலம் கலந்துட்டு நாங்களே குடிப்போமா, நாங்கள் என்ன முட்டாளா அப்படின்னு கேட்குறேன். தன் நோக்கம் நிறைவேறினா போதும் என்பதற்காக தான் சூசைட் பாமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றான். அந்த சூசைட் பாமரை பொறுத்த வரைக்கும் தன் மதக்காரன் தன் சாதிக்காரன் பார்ப்பதே கிடையாது. போகிறான், வெடி வைக்கிறான், செத்து போகிறாங்க, அவ்வளோதான். அதனால் குற்றவாளிக்கு சாதிய சாயமோ குற்றவாளிக்கு மத சாயமோ பூசிக்கிட்டு அவன் பின்னாடி நிற்பது சத்தியமாக எதிர்கால சந்ததியினருக்கு நல்லது கிடையாது. திமுக கூட்டணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது கிடையாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று சமூகமானது திமுகவுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்தது. ஒன்று பட்டியலினம், இரண்டாவது கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள். ஸோ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனையை, அதுவும் அது பயங்கர சென்சிட்டிவான பிரச்சனை, அந்த பிரச்சனையில குற்றவாளியை திமுக காப்பாற்றி விட்டது. ஆனா ஏது மரியாதை அப்பாவிகளை குற்றவாளி ஆக்கிடுச்சு, அதனால சிபிஐ விசாரணை தான் வேண்டும் அப்படின்னு களமிறங்கி இருப்பது திமுக மீது பை போட்டு அதிமுக கூட்டணிக்கு கைகோர்ப்பதற்காக இந்த விஷயத்தை கையில் எடுத்துட்டாரோ அப்படின்னு சந்தேகிக்கிறாங்க. அதனால தான் திமுக தீயாய் கொதித்திருக்கிறது. என்ன நடக்க போகுது என்று பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரல் பதிவுகள், அப்புறம் போட்டோக்கள் என்று எக்கச்சக்கமான ஆதாரங்களை திமுக அரசாங்கமானது வெளியிட்டிருக்குது. இதெல்லாம் பார்த்த பிறகு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்றாரா அண்ணா திருமாவளவன் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.